ஒரு சன்னியாசிட்ட போய் கேட்கிறாங்க, கடவுள்னா யாருன்னு. ஒரு சன்னியாசி சொன்னாரு, கடவுள் என்பவர் வாழ்க்கையினுடைய துன்பத்திலும் தனிமையினுடைய இன்பத்திலும் இருக்கார் பார். டாக்டர்கிட்ட கேட்டாங்க, டாக்டர் கடவுள் எங்க இருக்காரு? டாக்டர் சொன்னாரு, பிறப்பினுடைய ரகசியத்திலும் இறப்பினுடைய ஆச்சரியத்திலும் இருக்கார் பார். ஒரு சினிமா நடிகைகிட்ட கேட்டாங்க, கடவுள்னா என்னங்க? சினிமா நடிகை சொன்னார், முதல் மேக்கப்ல இருக்காரு, அப்புறம் ஷூட்டிங் முடிஞ்சாலும் பேக்கப்ல இருக்காரு. ஒரு அரசியல்வாதிகிட்ட கேட்டாங்க, கடவுள்னா எங்கெங்க இருக்காரு? அரசியல்வாதி சொன்னார், முதல் எலெக்ஷன்ல இருக்காரு, அப்புறம் கலெக்ஷன்ல இருக்காரு. ஒரு விவசாயிகிட்ட போய் கேட்டாங்க, கடவுள் எங்கெங்க இருக்காரு? எனக்கு கடவுள் எங்க இருக்காருலாம் தெரியாதியா, என் வயக்காடு எங்க இருக்குன்னு தெரியும், எனக்கு உழைக்க தெரியும், என்னுடைய பயிர்கள் எங்க இருக்குன்னு தெரியும், அந்த பயிர்களுக்கு எப்படி உரம் போடுறதுன்னு தெரியும், எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உழைப்பு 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 மட்டும்தான். இப்ப இந்த கடவுளினுடைய குரல் கேட்டது, நான் வேறு எங்கும் அல்ல, அந்த விவசாயினுடைய உழைப்பில் தான் நான் முழுமையாக இருக்கிறேன்னு கடவுளுடைய குரல் கேட்டது. எவன் ஒருவன் தான் எடுத்துக்கொண்ட வேலையில் ஒரு தீவிர தன்மையோடு இருக்கிறானோ அந்த தீவிர தன்மையில் கடவுளினுடைய தன்மை ஒளிஞ்சிருக்கு. இப்ப நம்ம வேலையை